அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் ஆறாம் நாள், புரட்டாசி மாத ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், பஞ்சமி. இந்த நாளில் பஞ்சமி திதியானது இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்குது. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம் ஆறு டு ஏழு, ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சு. அதன் பின் கௌரி நல்ல நேரம் ஆன பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து. ராகு கால நேரமான நான்கு முப்பதில் இருந்து ஆறு, ஆறு டு ஏழு, எட்டு டு ஒன்பது. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் கோயிலுக்கு போய் தான் தீபம் ஏற்றுவேன் பஞ்சமி திதிக்கு அப்படின்னு நீங்கள் தீபம் ஏற்றுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் ஐந்து அகல் விளக்கு வச்சு நான் தீபம் ஏற்றுவேன் அப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் எப்போ எப்போவுமே நடைமுறையில் என்ன செய்வீங்களோ அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. அது கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபம், வெற்றிலை தீபம்னு நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வெத்தலை மேலே தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த தீபத்துக்கு வெற்றிலையை அரைத்து சாறு எடுத்து செய்ய போகிறோம். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சொல்கிறேன். வெத்தலையை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சரிசி மாவு ஒரு கையளவுக்கு எடுங்க போதும். அதில் அந்த வெத்தலை சாறை ஊற்றி பிசைஞ்சு அகல் விளக்கு போல் பாவித்துக்கோங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், உருட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு வாய் மாதிரி வச்சிங்கனாலே அகல் விளக்கு மாதிரி வந்துடும். எனக்கு அப்படிலாம் செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க ஒரு அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கு நல்லா அந்த மாவை தட்டிட்டு நடுவில் ஒரு குழி போட்டுக்கோங்க. போட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட நூறு மடங்கு பலன் வெற்றிலை சாறு எடுத்து பச்சரிசி மாவுடன் சேர்த்து நீங்கள் வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தீபம் வந்து வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி எரியணும். குறைந்தது நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் இந்த தீபம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரியணும். பிரசாதமாக தோல் உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள். தோல் உளுந்தால் நான் வீட்டில் என்ன செய்யலாங்கன்னா க கருப்பு கலரில் களி கிண்டுவாங்க இல்லையா, உளுந்தங்களின்னு சொல்லுவாங்க, அந்த களி கிண்டலாம். ஜிலேபி பார்த்திங்கன்னா உளுந்தில் செய்கிறது தான் செய்யலாம். இதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லைங்க. குக்கரில் ஒரு கை பருப்பை போட்டு அப்படியே ரெண்டு விசில் விட்டு அதில் ரெண்டு உப்பு போட்டு இறக்கி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாராகி தேவிக்கு பிடிச்ச விஷயம். இல்லைன்னா பருப்பை ஊற வச்சு என்ன பண்ணுங்கள், மிக்சியில் அப்படியே தோலோடே போட்டு அப்படியே தோலோடே அப்படியே நீங்கள் அரைச்சி தட்டி வடை மாதிரி சுட்டு மிளகு சேர்த்து வடை மாதிரி சுட்டு வைங்க. இது போக எப்பவும் போல் நீங்கள் பழங்கள் அது மாதிரி வாராகி தேவிக்கு பிடிச்ச மாதிரி மாதுளம் பழம், வேர்க்கடலை இது மாதிரி எதனாலும் வச்சுக்கலாம். எருமை தயிரும் தோல் உளுந்தும் இந்த நாளில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டால் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும். யோக பஞ்சமி உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீபம் ஏற்றியாச்சு. மலர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகை.
இந்த மலர்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாராகி தேவிக்கு அணிவிங்க. ஏலக்காய்களை எடுத்து ஒரு ஒன்பது ஏலக்காய்களை மாலையாக கோர்த்து வாராகி தேவி கழுத்தில் போடலாம். அடுத்தது விரலி மஞ்சளை வந்து கோர்த்து மாலையாக போடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வாராகி தேவி கழுத்தில் போட்டுக்கிற பொருட்களை என்ன செய்யலாம் அப்படின்னு. அதை நீங்கள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதை சமைச்சு திருப்பி கொண்டு வந்து சாமி ரூமில் வைக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம். இது ரெண்டுமே சாத்தியம் இல்லைங்கிறவங்க ஓடும் நீரில் கொண்டு போய் விட்டுருங்க. மஞ்சளை பொடி பண்ணி வாசலிக்கிற தண்ணீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நிலைவாசலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுடைய ஒவ்வொரு மூளை பகுதியிலையும் அந்த மஞ்சள் தண்ணீரை வந்து தெளிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மஞ்சளை வந்து முகத்துக்கு பூசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. தீபம் ஏற்றி முடிச்சோடனே அந்த மாவு வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.